அடிப்படையில் வந்து ரஜினி அப்படி பேசுனது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து அந்த மேடையில் அப்படி பேசுறதுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பேச்சு அப்படின்னு பார்க்குறோம். அது வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழா. நூல் வெளியீட்டு விழாவில் அவர் அதை பற்றி பேசியிருக்கணும். பட் அதை பற்றி பேசாமல் அவுட் ஆஃப் the subject அப்படின்ற மாதிரி கட்சியுடைய உள் விவகாரத்தை அவர் டச் பண்ணி அவர் பேசினார். அவர் வந்து பேசினாரா அல்லது பேச வைக்கப்பட்டாரா அப்படிங்கிறதா வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்குறோம். ஸ்டாலின் தான் வந்து ரஜினி இந்த மாதிரி பேச வச்சிருக்காரு அப்படிங்கிற அளவு தான் வந்து அதிமுகவோட ஸ்டாண்டா வந்து இந்த விஷயத்துல இருக்கு. அந்த ரிஃபர்மேஷன்ஸ் யாரை மையமாக வச்சு பார்த்தீங்கன்னா உதயநிதி சென்டரா வச்சா பயணிக்குது அப்படிங்கிறத தமிழக அரசினுடைய நான்காண்டு அரசியலை கவனிக்கும் போது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. திமுக கட்சிக்குள்ள சீர்திருத்தம் நடக்கணும், அதுதான் திமுக தலைமைக்கு தேவை. அப்படி ஒரு விஷயத்தை செய்ய போய் கலைஞர் இருந்தபோது இந்த மாதிரி இல்லை, அரசியலை விமர்சனம் பண்ணுவோம், கட்சியை விமர்சனம் பண்ண மாட்டோம். ஆனா இன்னைக்கு வந்து கட்சியை விமர்சனம் பண்ற அளவுக்கான ஒரு
வணக்கம்.
வணக்கம்.
ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டன்னு சொல்லுவாங்க. சைலண்டா போய் திமுக மேடையில ரஜினி ஒரு குண்டை தூக்கி போட்டு வந்திருக்காரு. எதிர்கட்சிகள் ஜாலியா சந்தோஷமா பயணிச்சுன்னு இருக்காங்க. ரஜினி பேசின பேச்சை நம்ம எப்படி பார்க்கறது, எப்படி எடுத்துக்கிறது?
அடிப்படையில் வந்து ரஜினி அப்படி பேசுனது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து அந்த மேடையில் அப்படி பேசுறதுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பேச்சு அப்படின்னு பார்க்குறோம். அது வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழா. நூல் வெளியீட்டு விழாவில் அவர் அதை பற்றி பேசியிருக்கணும். பட் அதை பற்றி பேசாமல் வந்து அவர் வந்து content out of the subject அப்படின்ற மாதிரி கட்சியுடைய உள் விவகாரத்தை அவர் டச் பண்ணி அவர் பேசினார். அவர் வந்து பேசினாரா அல்லது பேச வைக்கப்பட்டாரா அப்படிங்கிறதா வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்குறோம். ஏன் அப்படின்னா வந்து அவர் சொன்ன அந்த வார்த்தையை நம்ம கவனிக்கும் பொழுது நல்ல ரேங்க் எடுத்த மாணவர்கள்லாம் வகுப்பறை விட்டு போகாமல் முடிஞ்ச நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வகுப்பறை விட்டு போகாமல் உள்ளே பயணிச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறது முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயம் அது அப்படின்னு அவருக்கு ஒரு அந்த கிரெடிட்டை கொடுக்குறாரு. இந்த வார்த்தையை அவர் எதுக்கு பயன்படுத்துன்ற ஒரு கேள்வி அங்கே இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து அவர் வந்து கட்சியினுடைய நிர்வாகி, அவர் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவர் வந்து ஒரு அந்த அரசியல் சம்மந்தம் இல்லாத கட்சிக்கு சம்மந்தம் இல்லாத திரைத்துறையில பயணிக்கக்கூடிய ஒரு உச்சக்கட்ட ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்குறோம்.
கட்சிக்கே சம்பந்தம் இல்லாத ஆள்.
அவர் இந்த அளவுக்கு இதை பற்றி சொல்றாரு அப்படின்னா அவர் வந்து ரெகுலராக இங்கே வந்து நாட்டு நடப்பு கவனிச்சிட்டு இருக்காரா, அரசியல் நடவடிக்கை கவனிக்கிறாரா, அல்லது திமுக உள் விவகாரங்களை கவனிக்கிறாரா, எழுத்தாளராக இருக்காரா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி அவர் எதுவுமே பண்ணலை. டைரக்டாக எதுவுமே செய்யாமல் திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு கட்சியின் உள் விவகாரத்தை பற்றி அந்த மேடையில் அவர் பேசுறாரு அப்படின்னா வந்து அவர் பேச வைக்கப்பட்டார் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை தான் எதிர்கட்சிகள் ரொம்ப வலிமையாக இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. அவர் வந்து இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா வந்து ரஜினி ஒரு புயல் வீசிட்டாரு, ஒரு குண்டை தூக்கி போட்டாருன்னு சொல்லி பாஜக சொல்றாங்க. ஆனால் அதிமுக கரெக்டாக அதை என்ன சொல்றாங்கன்னா ஸ்டாலின் தான் வந்து ரஜினி இந்த மாதிரி பேச வச்சிருக்காரு அப்படிங்கிற அளவு தான் வந்து அதிமுகவோட ஸ்டாண்டா வந்து இந்த விஷயத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம அதை அப்படிதான் கிளியரா பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா ரஜினி பேசின கருத்துக்கு அவர் அந்த கிரெடிட் வந்து ஸ்டாலினுக்கு கொடுக்குறாரு, ஸ்டாலின் சிரிக்கிறாரு. துரைமுருகனை கோட் பண்ணி அவர் அந்த வார்த்தை வெளிப்படையே துரைமுருகன் குறிப்பிட்டு அந்த சொன்னார். அந்த நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னும் உள்ள இருக்காங்க அப்படிங்கிற துரைமுருகனை கோட் பண்ணி அவர் அந்த வார்த்தையை சொல்றாரு. அப்படி சொல்லும்போது தன்னுடைய அமைச்சர்கள் கூட ஒரு அமைச்சரை வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக அங்க ஸ்டாலின் கோவப்படுறதோ இல்லை முகத்தை வந்து டைட்டா வச்சுக்கிறதோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சிரிச்சு அவரை வந்து இது பண்றாரு, பாராட்டுறாரு அப்படின்னு பாக்குறோம். அதே மாதிரி உதயநிதியும் அதை தான் செஞ்சாரு. ரெண்டாவது உதயநிதி வந்து இன்னொரு அரங்கில் பேசும்பொழுது யங்ஸ்டர்ஸ்லாம் கட்சிக்குள்ள வர தயாரா இருக்காங்க, அவங்களுக்கு வழிவிட்டு கூட்டு போக வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, யங்ஸ்டரா இருக்கக்கூடிய உதயநிதிக்கு அவங்க அப்பா அவருக்கு வழி விட்டுருக்காரு அப்படிங்கிற
இல்லை, அவர் இன்னொன்று குறிப்பிட்டிருக்காரு, ரஜினிகாந்த் பேசியதை நான் நினைவில் வச்சுப்பேன் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காரு Udhayanithi stalin.
அதான் அது நினைவு, அதான் சொல்றேன்ல. இப்போ வந்து உதயநிதி அவர் தெரிவிச்ச அந்த கருத்து அப்படிங்கிறது ரஜினியோட கருத்து தான் அவர் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதா பார்க்க வேண்டியதா இருக்கு.
அது உதயநிதி வசனமா இருக்குமோ?
பார்த்தீங்கன்னா அதாவது உதயநிதி, ஸ்டாலின் அவர் கட்சியினுடைய உச்சகட்ட தலைமைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விஷயத்த, அதாவது எதிர்கட்சிகள் தான் சொல்றாங்க, ஸ்டாலின் சொல்லி அவர் பேசியிருக்காரு அப்படின்னா அப்போ அதுதான். இப்போ ஸ்டாலின் வந்து என்ன பண்ணியிருக்காரு, யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விடணும் அப்படின்ற மாதிரி தன்னோட மகன் யங்ஸ்டராக இருக்கான் அப்படின்போது தன்னோட மகனுக்கு அவர் வழி விட்டுருக்காரு. கட்சியில வந்து அடுத்தடுத்து வர்றதுக்கான இளைஞர் அணி செயலாளர், பிறகு கட்சிக்கு எம்எல்ஏ கேண்டிடேட்டுக்கான அந்த வாய்ப்பு அவருக்கு வழங்கினது, பிறகு அமைச்சர் பதவி கொடுத்தது, அப்புறம் தங்கிட்டு இருந்த சிறப்பு அமலாக்கத்துறை துறை அவர்கிட்ட கொடுத்தது.
ரஜினிகாந்த் குறிப்பிட்டு விமர்சனம் வச்சது துரைமுருகனை மட்டுமா அல்லது மூத்த அமைச்சர்களுமா? ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூத்த அமைச்சர்களோட வாரிசுகளுக்கு தான் அங்கே இடம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை, ஆக்சுவலாக வந்து ரஜினிகாந்த் சொன்னது வந்து துரைமுருகன் வந்து ஒரு உதாரணமாக சொன்னார். அவர் வந்து குறிப்பிட்டது என்ன, கட்சியில் இருக்க எல்லா சீனியர்களையுமே இது எப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி வந்து திமுக வந்து ஒரு சீர்திருத்தத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. கட்சியில் பல விஷயங்களை வந்து ரீஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரீஃபார்மேஷன்ஸ் யாரை மையமாக வச்சு பார்த்தீங்கன்னா உதயநிதி சென்டராக வச்சு தான் பயணிக்குது அப்படிங்கிறத தமிழக அரசினுடைய 4 ஆண்டு அரசியலை கவனிக்கும் போது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதாவது 2019 எலெக்ஷன் கேம்பெயினுக்காக உதயநிதிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அதன் பிறகு உடனடியாக வந்து அவருக்கு வந்து கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் அப்படின்ற அந்த உயர்மட்ட பதவி வழங்கப்படுது. அதன் பிறகு எம்எல்ஏ 2021 எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ்க்கான அந்த வாய்ப்பு வழங்கப்படுது. அப்புறம் அவர் எம்எல்ஏவும் ஆகி பிறகு கொஞ்ச நாளுக்கு பிறகு அமைச்சராகிறார். அமைச்சராகி ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா விளையாட்டு நலத்துறை மட்டும் கொடுத்தா அவர் வந்து ஒரு சாதாரண அமைச்சராக இருப்பார். பட் சீனியர் கேடரில் வரணும் அப்படிங்கிறதுக்காக முதல்வர் இருக்கக்கூடிய சிறப்பு திட்ட அமலாக்க பிரிவை வந்து அவர்கிட்ட கொடுத்து சீனியர் அமைச்சர்கள் பட்டியலில் கொண்டு வராங்க. இப்போ உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா அவர் துணை முதல்வர் ஆகிறார் அப்படிங்கிற அந்த டாக்கை வந்து கசிய வச்சாங்க. அதுவும் இப்போ ஒரு 2 மாசமா வந்து ரொம்ப பீக்கில் இருக்குது. அதை பற்றி டாக் வந்து ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா அந்த கருத்து வந்து வலுத்திருக்கே தவிர பழுக்கல அப்படிங்கிற அளவுக்கு கருத்து சொல்றாரு. அதை ஆக்கிறதா ஆக்கிட்டு போயிடலாம், அதே அந்த அளவுக்கு சர்க்குலேஷன்ல விடணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு அது மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது திமுகவில் உதயநிதியை மையமாக வச்சு ஒரு சர்க்குலேஷன் அவரை வச்சு ஒரு ரீஃபார்மேஷன் நடந்துட்டு இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ உதயநிதி ஒரு இளம் தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு அவர் வந்து இளம் தலைவர். அப்போ அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள், பிறகு முக்கியமான அமைச்சர்கள், இந்த மாதிரியான முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியக்கூடிய நபர்களாக இருந்தால் அது கொஞ்சம் ஈஸியாக சுமூகமாக பயணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தன் தாத்தா காலத்தில் தாத்தாவுக்கு ஈக்குவலாக அரசியல் பண்ணிட்டு இருந்தவங்களாம் வந்து அவங்க வந்து இப்போ தன்னை உதயநிதிக்கு தேவைப்படலையோ, அவங்களாம் வேண்டாதவர்கள் ஆயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நோக்கி இந்த விஷயங்களை நம்ம அதை நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ரஜினிகாந்த் பேசிய அந்த வார்த்தையினால திமுகவில் ஏதாவது பிளவு ஏற்படுமா?
ரஜினிகாந்த் பேசின வார்த்தைகளை திமுக பிளவு ஏற்படாது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் கட்சியினுடைய உயர்மட்டத்தினுடைய அனுமதிக்கு உட்பட்டு தான் அவர் அதை பேசியிருக்காரு. அவங்களுடைய கட்டளைக்கு, அவங்க வேண்டுதலுக்கு, அவங்கள அது கட்டளையோ அல்லது ரெக்வஸ்ட்டோ அல்லது எப்படி சொன்னாலோ அதுக்கு உட்பட்டு தான் அவர் பேசும்பொழுது இந்த மாதிரியான விஷயம் ஒன்று உள்ள வந்துச்சுன்னா அது வந்து அடுத்து எந்த பாதையில் நம்ம பயணிச்சாலும் அதை டீல் பண்ணுறதுக்கான விஷயமும் திமுக கிட்ட இருக்கும் அப்படி தான் நம்ம பார்க்குறோம். இல்லை, இதில் நம்ம என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகக்குள்ள உதயநிதியை மையம் வச்சு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வச்சு ஒரு சீர்திருத்த நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருக்கு சீனியர்கள் தேவைப்படலை. உதயநிதி தலைமையிலான திமுகவுக்கு தன் தாத்தா காலத்து சீனியர்கள் தேவைப்படல அப்படிங்கிற இடத்துக்கு கட்சி வருது அப்படின்னும் போது அதை திமுக வேற விதமா அட்ரஸ் பண்ணலாம். அந்த பிரச்சனையை உள் விவகாரத்தை உள்ளுக்குள்ளே உட்காந்து அதை டீசெண்டாக வந்து இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் ஒரு வாரம்லாம் கட்சியினுடைய உள்மட்ட விவகாரத்தை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அது நாள் கணக்கில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அதுக்கு அஜெண்டாலாம் போட்டு வச்சு எந்தெந்த விஷயத்தை பேசணும் அப்படிங்கிறத ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி திமுக அறிவாலயத்தில் ஒரு கூட்டத்தை போட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதை செய்யாமல் வந்து அரசியலுக்கே சம்மந்தம் இல்லாத உச்சகட்ட திரைப்பிரபலத்தை கூட்டு வந்து ரஜினியெல்லாம் கூட்டு வந்து அதை கருத்து தெரிவிக்க சொல்லி அது வந்து அதனால வந்து பாதிக்கப்பட்ட
இல்லை, ஏற்கனவே திமுகவே பல விமர்சனங்களுக்கு உள்ள பேசினது ரஜினி தான்.
அவர் கடந்த காலத்தில் பேசியிருக்கிறாரு. அவர் வந்து அரசியலில் வந்து சிஸ்டம் சரியில்லைன்னா சொல்லி சொல்லி அரசியல்லாம் வர முயற்சி பண்ணவர் தான். பட் வந்து சில விஷயத்தினால அவர் பேக் அடிச்சார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். பட் இன்னைக்கு வந்து அவர் திமுகவால் பயன்படுத்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அது வந்து அவருக்கே ஒரு பேக் ஃபயராக திரும்பும் அப்படிங்கிறத அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன் அப்படின்னா அப்படி ஒரு விஷயத்தை திமுக சொன்னார்னா அவருக்கு தனிப்பட்ட ரீதியாக நம்ம இதை பேசலாமா, நம்ம இருக்கிற ஃபீல்டு வேற ஃபீல்டாக இருக்கு, இதை பற்றி நம்ம பேசினா நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் ரியாக்ஷன் நடக்கும், எப்படி அரசியலில் வந்து ஒரு வயசான ஒரு ஆதிக்கம் செலுத்துறோ அந்த மாதிரி சினிமா துறையை நம்மளும் வயசாகி தானே ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற கொஞ்சம் தார்மீக பொறுப்பு அவருக்கு இருந்தால் நிச்சயமா வந்து இது நான் பேச வேண்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அதை போயிருந்திருக்கலாம். அவர் அதை செய்யாமல் அது ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை பேசிக்கிட்டது அப்படிங்கிறது துரைமுருகன் அப்படி ஒரு ரியாக்ஷன்ஸ் வருங்கிறத அவர் எதிர்பார்க்கல. அது ஓப்பனாகவே அவர் அடிச்சிட்டாரு. அது உண்மையிலே வந்து வெளியில அவங்க வந்து நாங்கள் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டா கூட பரவாயில்லப்பா ஒரு உண்மையான விஷயத்தை துரைமுருகன் சொல்லியிருக்காரு, அதே மாதிரி அவரும் உண்மையாக சொல்லியிருக்காரு. கட்சிகளை இவர் அவரை அசிங்கப்படுத்திட்டார், அவர் இவர் அசிங்கப்படுத்திட்டார் அப்படின்ற அளவுல இது நடக்கும். அதாவது இது விஷயம் என்னன்னா திமுக கட்சிக்குள்ள சீர்திருத்தம் நடக்கணும், அதுதான் திமுக தலைமைக்கு தேவை. அப்படி ஒரு விஷயத்தை செய்ய போய் இப்ப ரெண்டு நபர்கள் சொசைட்டில அசிங்கப்பட்டு நிற்கிற அளவுக்கு இது விஷயம் மாறிடுச்சு.
இல்லை, ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் நேரடியாகவே முதலமைச்சரும் பேசியிருக்கலாம். ஆனால் இப்படி ரஜினியை வச்சு சொல்ல வேண்டிய கட்டாயம் அங்கே இல்லை. துரைமுருகன் இப்போ இவ்வளவு கீழ்த்தரமாக ரஜினி பேசிட்டு போயிருக்காரு. யாராவது வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா துரைமுருகன் கிட்ட? ரஜினியோ அல்லது மு க ஸ்டாலினோ வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா?
ஆக்சுவலாக வந்து வருத்தம் எப்படி தெரிவிச்சிருக்காங்கன்னா, வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அதை பற்றின டீட்டெயிலான ரிப்போர்ட் வந்துருச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரைப்பிரபலத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான மூத்த நடிகர்கள்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் ஸ்டாலினை சந்திச்சு இந்த மாதிரி வந்து எங்கள் திரைப்பிரபலத்தில் ஒரு முக்கியமான ஐக்கானா இருக்கார், ரஜினியை பற்றி அவர் இப்படி உங்கள் அமைச்சர் இப்படி சொன்னது சரியில்லை அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்றத அவர்கிட்ட ஒரு ப்ரெஷராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து திரைத்துறையும் இப்போ வந்து தமிழக அரசியலை பொறுத்தவரைக்கும் திரைத்துறையும் அரசியலும் பிரிக்க முடியாது. ரெண்டு ஆட்சியில் இருக்கும் யாராக இருந்தாலும் அதை வந்து ரொம்ப இணைச்சி பயணிச்சுப்பாங்க. திரைத்துறையும் அரசியலும் இங்கே வந்து ஒன்றா தான் இருக்குது அப்படிங்கிறதுல அதிமுக பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டாது. பட் திமுக வந்து அது கலைஞர் காலத்துல அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டை காட்டும் அப்படின்னும் போது அப்போ ஸ்டாலின் அதை தான் பின்பற்றாரு. ஒரு ரஜினிக்கு ஒரு கலகம் வந்துருச்சா, அதுக்காக வந்து துணை நடிகர்லாம் வந்து அவங்க பேசுறதுக்கு வந்துட்டாங்களே அப்படின்ற அளவில் அவருக்கு ஒரு பெரிய சங்கடம் தான். அவர் வந்து அதை சொல்லியிருக்காரு. ஒரு துரைமுருகன்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி சொல்லியிருக்காருன்னா, ஸ்டாலின் வருத்தப்படுறாரு அப்படிங்கிறத சில மூத்த அமைச்சர்கள்லாம் போயிட்டு முக்கிய நிர்வாகிகள்லாம் போயிட்டு துரைமுருகன்கிட்ட போயிட்டு ஸ்டாலின் நீங்க பேசுறதுக்காக வருத்தப்படுறாரு அப்படிங்கிறதெல்லாம் போய் சொல்லியிருக்காங்க. வந்து இது நீங்க சரி செஞ்சுக்கிங்க, அப்படி இல்லாட்டி உங்களோட அமைச்சர் பதவி கூட பறிக்கப்படலாம், அதை கட்சியுடைய பொதுச் செயலாளர் பதவி கூட பறிக்கப்படலாம் அப்படின்ற அளவுக்கான சில நெருக்கடி வந்து துரைமுருகனுக்கு வந்ததாக இன்றைக்கு செய்திகள் வெளியாயிட்டு இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம்.
இல்லை, ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவரே ஒரு நடிகர் விமர்சனம் வைக்கிறாரு. இதுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டியது ரஜினி தானே. நீங்க அழுத்தம் கொடுக்க வேண்டியது MK Stalin தானே ரஜினி கிட்ட. ஒரு மூத்த அமைச்சரை ஒரு விமர்சனம் வைக்கும் போது
இல்ல, அதுதான் நீங்க சொல்றது அந்த மாதிரி நீங்க சொல்றபடி நடந்திருக்கும் அப்படின்னா அது மேடையில அது நடந்திருக்கும். மேடையிலே என்னடா அவர் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம துறையில இருக்க, அதாவது நம்மளுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை பத்தி இப்படி பேசியிருக்காருன்னு
அப்போ திமுகவுல துரைமுருகனை நிராகரிக்கிறாங்களா?
துரைமுருகன் மட்டும் நிராகரிக்கலாங்க அப்படின்னு நான் பார்க்கல. நான் துரைமுருகன் போட்ட சிலரை நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் உதயநிதி மையமாச்சு நடக்கக்கூடிய அரசியலை பார்க்கும்பொழுது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அப்போ ஒட்டுமொத்த திமுக உதயநிதி மட்டுமா நம்ம யோசிக்க முடியுமா? இத்தனை வருட காலம் கலைஞரோட பயணித்த துரைமுருகனும் சரி, மூத்த அமைச்சரும் சரி, கட்சியை எவ்வளவு வலுப்படுத்திருக்காங்கன்னு மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ புதுசா ஒரு உதயநிதின்ற ஒரு ஆளுமை உள்ள திமுகவில் நுழைந்ததுனால மற்ற அமைச்சர்களும் சரி, மூத்த தலைவர்களும் சரி, இப்படி ஒரு நடிகரை வச்சு பேசுறது தவறு இல்லையா? இதை MK Stalin யோசிச்சிருக்க மாட்டாரா?
இது வந்து ஒரு சரியான கேள்வி. இது ஆக்சுவலாக வந்து திமுக வந்து ரியலைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்படி ஒரு விஷயம், அதாவது அவங்களோட நோக்கம் என்னன்னா கட்சியை சீர்திருத்தம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உதயநிதிக்காக கட்சி சீர்திருத்தம் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அமைச்சர் உதயநிதி மையம் வச்சு அந்த விஷயத்தை செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது இதை அட்ரஸ் பண்ற விதம் வேற மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம். அதை அவங்க இப்படி செய்ய போய் பேக் ஃபயரா திரும்பி இருக்கு. பேக் ஃபயரா எப்படி திரும்பி இருக்குன்னா, தன்னுடைய துறை சார்ந்த ஒரு அமைச்சர் மீது நடிகர் வந்து அந்த மேடையில பேசுறாரு. பதிலுக்கு அந்த நடிகர், அதாவது அவர் திமுக தலைமைக்கு உட்பட்டு தான் அவர் பேசினா வச்சுட்டா கூட, பேசின நபருக்கு திமுகவுடைய அந்த உச்சக்கட்ட பிரபலம் அவர் என்ன பதிலடி கொடுத்தாரு அப்படிங்கிறது அது ஸ்டாலினுக்கு ஒரு களங்கத்தை உண்டாக்குற மாதிரி தானே போயிடுச்சு. அவர் தானே அந்த பிரச்சனை கட்டத்தில் அட்ரஸ் பண்ற ஒரு நெருக்கடிக்குள்ளானாரு. சம்மந்தப்பட்ட நடிகருக்கு ஆதரவாளர் வந்து அவரை பார்த்து பேசுறாங்க. உடனடியாக வந்து இவர் வந்து இவர்கிட்ட பேச வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் எதுக்கு? இது வந்து ஸ்டாலின் வந்து இந்த விஷயத்தை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு போயிருக்கலாம்.
இப்போ ரஜினிகாந்தை துரைமுருகன் விமர்சனம் வச்சாரு. திரையுலக பிரபலங்கள்லாம் வந்து முதலமைச்சர் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் துரைமுருகன் ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க. இதே பார்வையில ஒரு திமுகவுக்கே மூத்த அமைச்சரான துரைமுருகன் இன்னைக்கு ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன் திமுகவுலன்னா துரைமுருகன் மட்டும்தான். ரஜினி அந்த வார்த்தையை குறிப்பிட்டு இருக்காரு. இதுக்கு திமுக பக்கம் முக்கிய அமைச்சர்கள் எல்லாம் ஏன் ரஜினிக்கு எதிராக குரல் எழுப்பல?
நீங்க கேட்குற சரியான கேள்வி தான். ரஜினிக்கு எதிரான பெரிய அளவில் குரல்கள் எழுப்பின மாதிரி திமுக வட்டாரத்திலிருந்து குரல்கள் வந்த மாதிரி தெரியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, துரைமுருகனுக்காக யாரும் போயிட்டு இப்போ ரஜினிக்காக சில நடிகர்களை வந்து ஸ்டாலின் சந்திச்ச மாதிரி துரைமுருகனுக்காக சில முக்கியமான நபர்கள் யாரும் போய் ஸ்டாலின் சந்திச்ச மாதிரியும் தெரியல. அந்த மாதிரியான செய்திகளும் வரல. எப்படி நம்ம அமைச்சரை பற்றி அவர் பேசலாம் அப்படின்ற மாதிரியும் தெரியல. ஏன் அப்படின்னா கட்சிக்குள்ள உள்விவகாரம், அந்த உள்ளுக்குள்ள எந்த அளவுக்கு ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. கட்சி இதை தான் விரும்புது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு, முக்கிய நபர்கள் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்ப தலைமை ரஜினி மூலமா இப்படி ஒரு மெசேஜ் சொல்லும் போது அது எல்லாருக்கும் தான். துரைமுருகங்கிறது ஒரு நபர் தான், பட் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது மற்றவங்க அதை அமைதியாக ஏத்துக்கிறாங்க. இருக்கிற வரையும் பயணிச்சு போவோம், இல்லாட்டி நாளைக்கு கட்சி அதிரடியே ஒரு முடிவு எடுத்தா அது என்னன்றது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவு தான் ரொம்ப அமைதியாக இருக்காங்களே தவிர யாரும் துரைமுருகனுக்கு ஆதரவாக வந்து நின்ன மாதிரி தெரியல. ரஜினிக்கு ஆதரவாக சில நடிகர்கள் வந்து நின்ன மாதிரி துரைமுருகனுக்கு ஆதரவாக யாரும் வந்து ரஜினிக்கு எதிராக குரலும் எழுப்பல, அதே மாதிரி ஸ்டாலின்கிட்ட போய் பரிந்தும் பேசல அப்படிங்கிற விஷயத்தை கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்குறோம்.
அப்போ முக்கியமான நம்ம எடப்பாடி குறிப்பிட்ட மாதிரி திமுகக்குள்ள புகைச்சல் இருக்கு, அது எப்போ வேணாலும் வெடிக்கலாம் இல்லையா?
ஏன்னா வந்து கலைஞர் காலத்தை பயணித்த சீனியர்களுக்கும் உதயநிதிக்கும் ஆன அந்த சிங்கிங் இருக்கு பார்த்தீங்களா. ஏன்னா உதயநிதிங்கிறது ஒரு அரசியல் ஜூனியர், இப்போ அவருக்கும் சீனியர் அரசியல் கலைஞர் காலத்தில் பயணித்த நேருவாக இருக்கட்டும், இல்லை பொன்முடியாக இருக்கட்டும், அல்லது இது போன்ற duraimurugan போன்ற நபர்களாக இருக்கட்டும், இது போன்றவங்களாம் ரொம்ப முக்கியமான நபர்களாக இருக்கும்போது அவங்களுக்கும் இவங்களுக்குமான அந்த அரசியல் சிங்கிங் இருக்குன்னு அது ரொம்ப முக்கியமானது. அது வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கும்போது அது ஆரம்பத்துலேருந்து ஒரு புகைச்சல் இருக்கிறதா அது சில செய்திகள் மூலம் வெளியாகிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து கட்சியினுடைய கீழ்மட்டத்தெல்லாம் பெரிய புகைச்சல் இருக்குங்கிறத நம்ம வந்து கும்பகோணம் மேயர் எலெக்ஷனாக இருக்கட்டும், அல்லது காஞ்சிபுரம் கோவையில் நடந்த மேயர் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்களே செயல்படலை, கட்சி தலைமைக்கு எதிரான கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க, எதிரான ஓட்டு அளிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ உள்ளுக்குள்ள வந்து இப்போ சமீப நாட்களாகவே வந்து கலைஞர் இருந்தபோது இந்த மாதிரி இல்லை. கலைஞர் இருந்தபோது சென்னை தலைமை ஒரு ஒரு உத்தரவு போட்டுச்சு, அதை வந்து ஒட்டுமொத்த மாவட்டம் அதை பின்பற்றக்கூடிய ஒரு அரசியலை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அரசியலை விமர்சனம் பண்ணுவோம், கட்சியை விமர்சனம் பண்ண மாட்டோம். ஆனால் இன்னைக்கு வந்து கட்சியை விமர்சனம் பண்ற அளவுக்கான ஒரு சிக்கலை வந்து இங்கே திமுக ஏற்படுத்தி இருக்கோ அப்படிங்கிற கேள்விகள் நம்ம எழுப்ப வேண்டியதாக இருக்கு.
பார்ப்போம் அன்பு. ஏற்கனவே அதிமுக 2 அணிகளாக செயல்பட்டு இருக்கு. இந்த பிரச்சனையால திமுக ரெண்டா உடையமான நேரம் காலம் பதில் சொல்லணும். உங்க நேரத்துங்கிறதுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.